மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்டு அனைத்து கட்சிகளும் தேர்தல் வேலையை பார்ப்பதில் மும்முரமாக உள்ளனர். மக்களவைக்கு நடைபெறும் இரண்டாவது கட்ட தேர்தலில் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தொகுதிகளுக்குமான தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் பாஜக, காங்கிரஸ் தவிர அனைத்து கட்சிகளும் தங்களது வேட்பாளர்கள் யார் யார் என்பதை அறிவித்துவிட்டனர். ஞாயிற்றுக்கிழமை மாலையில் பாஜக வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பு வெளிவரும் என்றிருந்த நிலையில் கோவா முதல்வர் மனோகர் பரிக்கர் மரணமடைந்ததால் பாஜக நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டன. காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் ஏன் தாமதமாகிறது என்று நாம் விசாரித்த போது அதற்கு ஒருவரை கை காட்டினார்கள் கதர் சட்டைக்காரர்கள். மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டணியில் உள்ள திமுக, விசிக, மதிமுக, இடதுசாரிகள் என அனைவருமே தங்களது வேட்பாளர்கள் யார் என்பதை அறிவித்ததோடு நாளை திருவாரூரில் இருந்து தனது பிரச்சாரத்தையும் தொடங்க உள்ளார் திமுக தலைவர் ஸ்டாலின். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நாளும் இன்று தொடங்குகிறது. நாளை புதன்கிழமை என்பதால் நாளையிலிருந்து பல கட்சி வேட்பாளர்களும் வேட்புமனு தாக்கல் செய்ய தொடங்குவார்கள் என தெரிகிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் வெளிவர தடையாக இருக்கும் அந்த ஒருவர் யார் என விசாரித்த போது காங்கிரஸ் கட்சியின் தமிழக முன்னாள் தலைவரான E V K S Elangovan என்று கூறுகிறார்கள் காங்கிரசார். அதிரடி அரசியலுக்கு சொந்தக்காரரான E V K S இந்த தேர்தலில் தனக்கு எப்படியும் சீட் கொடுத்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் ஈரோட்டில் பல வேலைகளை செய்து வந்தார். ஆலோசனை கூட்டம் போடுவதிலிருந்து தொகுதியில் மக்களை சந்திப்பது என பல வேலைகளை செய்து வந்தார். ஆனால் திமுக ஈரோட்டை மதிமுகவுக்கு ஒதுக்கிவிட்டது. மதிமுக சார்பில் அங்கு கணேசமூர்த்தி போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுவிட்டது. இதனால் கோவையை தனக்கு தருமாறு கேட்டார் E V K S. அதுவும் கம்யூனிஸ்டுக்கு ஒதுக்கப்பட்டுவிட பின்னர் திண்டுக்கல்லையாவது தாருங்கள் என்றார். ஆனால் அதை திமுக தர மறுத்து தனது வேட்பாளரை நிறுத்திவிட்டது. இந்த நிலையில் விருதுநகரை தனக்கு தருமாறு காங்கிரஸ் தலைமைக்கு அவர் அழுத்தம் கொடுத்து வருகிறார். அதற்கு பல்வேறு காரணங்களை அடுக்கும் அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவைத் தேர்தலின் போது கூட்டணி அமையாததால் தலைவர்கள் போட்டியிட தயங்கிய போது தான் மட்டுமே முதல் ஆளாக போட்டியிட முன்வந்ததாகவும், இப்போது கூட்டணி அமைந்து உள்ள போது தனக்கு வாய்ப்பு தர மறுப்பது நியாயமற்றது என கூறி வருகிறாராம். அதோடு பிற கட்சிகளுக்கு சென்று வந்தவர்களுக்கு சீட் ஒதுக்கியுள்ளார்கள், ஆனால் காங்கிரஸையே நம்பியிருந்தவர்களுக்கு சீட் இல்லையா என்ற கேள்வியையும் அவர் கேட்டு வருகிறார். அதோடு முக்கியமான ஒரு கருத்தையும் அவர் முன்வைக்கிறார். அதாவது முக்குலத்தோர் பிரிவிலிருந்து திருநாவுக்கரசர், மாணிக்கம் தாகூர் ஆகியோருக்கும் செட்டியார் சமுதாயத்திலிருந்து கார்த்தி சிதம்பரம், செல்லக்குமார் ஆகியோருக்கும் சீட் ஒதுக்கும் போதும் தனது சமுதாயத்திற்கு சீட்டே வழங்கப்படவில்லை. ஆகவே தனக்கு சீட் வழங்க வேண்டும் என்று சமுதாய அடிப்படையிலும் கோரிக்கை விடுத்து வருகிறார். இவரது நீண்ட நெடிய போராட்டத்தினால் காங்கிரஸ் தலைமை இன்னும் ஒரு முடிவெடுக்க முடியாமல் உள்ளதாம். அதனாலேயே வேட்பாளர் பட்டியலும் தாமதமாகிறது என்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியினர்.